ஒரு ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு முன்பாக 2021 பொதுத் தேர்தலின் போது இன்றைய முதலமைச்சர் பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டை கடனாளியாக்கிவிட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை கொண்டிருந்தார். இப்பொழுது ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிதிநிலை புக்கு கொடுக்கல, நிதிநிலை புத்தகம் கொடுக்கல, கணினியில தான் நாங்கள் பார்க்கணும். அதனால முழுமையா அதுல எடுக்க முடியல. என்னுடைய நிதிநிலை வரவு செலவு திட்டத்தில் பார்க்கும்போது பல குளறுபடி இருக்கின்றன. அதையெல்லாம் முழுமையாக என்னுடைய அறிக்கையில் ஊடகத்துக்கு பத்திரிகைக்கும் கொடுக்கப்படும்.
கொஞ்சம் லெஃப்ட்டுக்கு வாங்கம்மா, கொஞ்சம் போதும் போதும்.
முதலமைச்சர் இப்ப சொல்லியிருக்காரு, விடிய ஆட்சியின் பட்ஜெட் உள்ளது.
சார், ஒரே வார்த்தையில
அதோட கனவு பட்ஜெட், காணல் நீர், இது மக்களுக்கு பணம் தராது. இதுதான் இன்றைய பட்ஜெட்டுடைய நிலை.
ஒரு புறம் வந்து கடன் தான் வந்து நான் வருவாய் பற்றாக்குறை கட்டுக்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கடன் தொகை அதிகரிச்சிருக்கு. ஒரே ஆண்டில் 1 லட்சம் கோடி ரூபாய் கடன் அதிகரிச்சு.
கடன் வாங்கிட்டே இருக்கிறாங்களே, வருஷம் வருஷம் கடன் வாங்கித்தான் இந்த அரசு வண்டி ஓட்டிட்டு இருக்கு. ஆட்சி வருவதற்கு முன்பு என்னெல்லாம் பேசுனாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு நிதியமைச்சர் பேசுறார். இதற்கு முன்பு மேலக ஆளுநர் உரையில நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பதிலுரை ஆற்றினார் முதலமைச்சர். அப்ப சொன்னார், நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 சொன்னார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் நம்பர் 1 தமிழ்நாடு. அதை சொல்ல மறந்துட்டார்.
நிறைய அதாவது தடைகள் வந்துட்டு அதிகமா இருக்கு.
பட்ஜெட் என்ன சொல்ற?
மத்திய அரசு சில திட்டங்களுக்கு வந்து நிதி வந்து போதுமானதை வந்து ஒதுக்க மாட்டாங்க, ஜிஎஸ்டி தொகை வந்து முழுமையா கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் கூட
ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை வரல.
அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை விட இப்பொழுது அதிக வருமானம் வந்திருக்கு. உங்களுக்கு எல்லாம் மிக்சி கிரைண்ட் மினிஸ்ட்ரி கொடுத்தோம், அதோட விலையில்லா சைக்கிள் கொடுத்தோம், மடிக்கணினிய மாணவர்களுக்கு கொடுத்தோம், தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், அம்மா இருசக்கர வாகனம் கொடுத்தோம். இன்னைக்கு அதிகமான மருத்துவக் கல்லூரி கொண்டாந்து அதுக்குண்டான கட்டமைப்பு ஏற்படுத்தணும், அதிக மாவட்டங்களை பிரித்து அதுக்குண்டான கட்டமைப்பு ஏற்படுத்தணும், நிறைய ஆரம்ப சுகாதாரங்களை துவக்கணும், அதுக்குண்டான கட்டடத்தை கொடுத்தோம், மேம்பட்ட ஆரம்ப சுகாதாரம் கொடுத்தோம், அதுக்கு கட்டடத்தை கொடுத்தோம், தாலுகா அளவு புதுசாக கட்டினாங்க, பள்ளிகள் புதுசாக கட்டினாங்க, கல்லூரிகள் புதுசாக கட்டினாங்க. இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்தோம், நிறைய சாலைகளை அமைத்து கொடுத்தோம், நிறைய பாலங்களை அமைத்து கொடுத்தோம். இப்ப என்ன புதிய திட்டத்தை கொண்டு வந்துருக்கிறாங்க? இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லையே, பெரிய திட்டங்கள் எதுவுமே இல்லையே. வருவாய் உயர்ந்திருக்குது, ஆனால் திட்டங்கள் எதுவுமே இல்லை.
இந்த புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகையெல்லாம் அவங்க கிளைம் பண்றாங்க. இதெல்லாம் வந்துட்டு திமுக அரசு வந்ததுக்கு அப்புறம் தான்.
அதை நிறுத்தி தானே கொண்டாந்துருக்காங்க, புதுசா எதுவும் கொண்டாடலையே. எங்க நாங்க ஒரு ஆட்டுக்கு எவ்வளவு வருமானம், எவ்வளவு செலவு சொன்னோம். தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டாந்தாங்க 1000 கோடி, அதை நிறுத்தி இப்போ 600 கோடி தான் செலவு பண்றாங்க, அதுல 400 கோடி மீதி. அதே மாதிரி மடிக்கணினி திட்டம் கொண்டாந்தோம், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 7000 கோடிக்கு மேல அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறோம். 52,31,000 பேர் கொடுத்துருக்கிறோம். அந்த நிதியை நிறுத்தி மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. இப்படி நாங்க கொண்டு வந்த மக்கள் நலன் சார்ந்த திட்டத்தை நிறுத்தி, அதுக்கு செலவழித்த தொகையை நிறுத்தி, அந்த தொகையை இதுக்கு மாற்றி பேரை மாத்தி கொடுத்துட்டு இருக்காங்க.
இதுதான் நடக்குது. ஆனா நாங்க இவ்வளவு கொடுத்தோம், அதிகம் கடன் வாங்கலையே. எங்க திட்டத்தை நிறுத்தி தானே அந்த திட்டத்தின் மூலமாக செலவழித்த தொகை தானே இவர்கள் அறிவித்த திட்டத்துக்கு செலவழிக்கிறாங்க.
சார், இந்த ஆண்டு வந்து 3000 புதிய பேருந்துகள் வாங்கப்படும். அதே நேரத்தில் வந்து 500 எலக்ட்ரிக் பஸ்ஸும் அந்த ஆண்டு வாங்கப்படும், பயன்பாட்டுக்கு வரும் பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க.
இது இப்படி எழுதி வச்சுக்கங்க. ஆண்டுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், 21-22 போக்குவரத்து துறையில 2300 என்ன சொன்னாங்க. புதிய பேருந்து வாங்கப்படும், டீசல் பேருந்து 500 KFW German நாட்டோட பன்னாட்டுடைய அதுல மின்சார பேருந்து வாங்கப்படுங்க. அடுத்த வருஷமும் அதே தான் சொன்னாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் அதே தான் சொன்னாங்க. இப்போ 3000 பேருந்துகள் வாங்கப்படும், 500 மின்சார பேருந்து வாங்கப்படும். அடுத்த ஆண்டு இதே தான் இருக்கும். இது காயத்துல மட்டும்தான் இருக்கு, ஏற்றளவுல மட்டும்தான் இருக்கும், நடைமுறைக்கு வராது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
சார், மத்திய அரசுகிட்ட நம்ம 1 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா திருப்பி 26 பைசா தான் வருது அப்படின்றது தமிழ்நாடு அரசுடைய கிளைமா இருக்கு.
இருங்க இருங்க, இவர் முன்ன வேணும், பின்னாடி இருக்கார்ல அவர்
அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம எவ்வளவு கொடுத்திருந்தோம், மத்திய அரசு வந்து எவ்வளவு கொடுத்தாங்க?
நாங்க இதே நிலை தான் அன்றைக்கும் இதே நிலை தான்.
இம்பார்ட்டண்ட்டு.
ஏன்னா எங்க நாங்க ஆட்சி செய்த மட்டும் அள்ளி கொடுத்துட்டாங்களா? இவர்களுக்கு எந்த நிலைமையும் அதே நிலைமை தான் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது. மத்தியில யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த நிலைமை தான். ஆனா இருக்கின்ற நிதியை வைத்து சிறப்பான ஆட்சி நாம் கொடுத்தோம். மாநிலத்துக்கு கிடைக்கப்பட்ட வருவாயை சரியான முறையில பயன்படுத்தி நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சு அதனால் தமிழகம் உயர்ந்த நிலைக்கு வந்தது. நாங்க கொண்டாந்து உயர்ந்த நிலைக்கு வச்சதுதான் இன்னைக்கு தக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அதே சில நேரத்தில் தக்க வைக்க முடியல. இன்னைக்கு கல்வியில் நீங்க எடுத்துக்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் உயர்கல்வியில ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணோம். 2035 அடைய வேண்டிய இலக்கை 2019-20 நாங்கள் அடைச்சிட்டோம். 100க்கு 32 பேர் 2010 உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. 2019-20 100க்கு 52 பேர் உயர்கல்வி படிக்கிற சூழ்நிலை உருவாக்கணும். அப்போ கல்வி வளர்ச்சி பெறுவதற்கு அதிமுக அரசு எடுத்த நடவடிக்கை. கல்வி
வந்து மூன்றாவது இடத்துக்கு தமிழ்நாடு வந்து முன்னேறி இருக்கு அப்படின்னு.
அந்த தொழில் முதல்ல வர வேணும் இல்ல. எல்லாரும் சொல்றாங்க 8,60,000 கோடி, 6,60,000 கோடி சொல்லியிருக்கிறாங்க, 6,60,000 கோடி என்று சொல்லியிருக்கிறாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்தா தான் நிஜம். நல்லா வார்த்தை ஜாலங்கள் அழகா இருக்குது. ஆனா அது நடைமுறைக்கு வந்தா தானே அது பயனளிக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் எத்தனை தொழிற்சாலை வருது, எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கணும். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். நிறைய தொழில் முதலீட்டு மாநாட்டை முத முத கொண்டு வந்த அந்த திட்டத்தை கொண்டாந்து எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கிறது, எத்தனை தொழில் முடிஞ்சிருக்கு, வெள்ளை அறிக்கை வேணா இது வரைக்கும் கொடுக்கவே இல்லையே. சும்மா சொல்லிட்டு தான் இருக்காங்களே ஒழிய, 2 ஆண்டுக்கு முன்னாடி போட்டாங்களே தொழில் முதலீட்டாளர் மாநாடு. 2 ஆண்டுக்கு முன்பு விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தொழில் முதலீட்டாளர் மாநாடு நடத்தணும். அந்த தொழில் முதலீட்டு மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தது, எத்தனை தொழிற்சாலைகள் நடந்துகிட்டு இருந்தது, நடந்து முடிஞ்சிருக்குது, முடிஞ்ச தொழிற்சாலைகள் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சது, அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கல, இது வரைக்கும் கொடுக்கல.
ஆனால் ஆன்கோயிங் திட்டத்துக்கு உதாரணத்துக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கெல்லாம் 13,000 கோடி ஒதுக்கி இருக்காங்க.
பேரை மாத்தி மாத்தி பேரை வைக்கிறதுல வல்லவர்கள். அந்த பேரை மாத்தி இப்போ அந்த நிதியை பயன்படுத்தி இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. புதுசா எதுவும் செய்யல. இப்ப ஆட்சி மாற்றம் எப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற ஆட்சியாளர்கள் மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை தொடர்ந்தா பரவாயில்ல, அதை நிறுத்திட்டு வேற ஒன்ன மாத்தி இவர்கள் அந்த நிதியை பயன்படுத்தி செய்வதில் எந்த வித புதுமை படைச்சிருக்கிறாங்க.
சார், அதே மாதிரி வந்து மாணவர்களுக்கான கல்வி கடன் ஓராண்டில் வந்து
அதோட முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் கல்வி கடன் என்ன ஆச்சுன்னு ஒரு வார்த்தை கூட யாரும் பேசல. இப்ப 2500 கோடி கடங்கிறீங்க, எந்த வங்கி கொடுக்க போகுது சொல்ல போற? எந்த வங்கியில் நீ வாங்கி தர போறீங்க? இது வரைக்கும் 3 ஆண்டு காலம் ஆச்சு இல்ல.